வண்டி வாங்க வச்சுட்டு முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்னம்மா இந்த விரலை பிடுறா தம்பி. ஏய், இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தியானம், தவம், யோகம் இவைகள் போன்ற விஷயங்களை படித்திருக்கிறாயா? பயிற்சி செய்திருக்கிறாயா?
சரிங்க.
செஞ்சிருக்க. என்ன பலன் அடைஞ்சிருக்க? மனதை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மையை உணர்ந்திருக்க.
ஆமாங்க சார்.
நல்ல பண்பை நீ பெற்றிருக்கிற.
சரிங்க சார்.
இந்த பிறவியில் நீ செஞ்ச பாக்கியம் அது. கால் வந்துட்டு வா. தங்கம், இந்த மாதிரி தங்கம் நமக்கு ரொம்ப தேவை. இப்போ உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன்.
சரி.
இன்னும் ஒன்று அடித்தனெல்லாம் நம்ம ஆரம்பித்தா தான் நம்ம தப்பிக்க முடியும்.
சரி.
இது அந்த அளவுக்கு நமக்கு வந்து கை கொடுக்கலை அப்படிங்கிற ஒரு மன தயக்கம் உள்ளத்தில் இருக்குது.
சரி.
இடமாற்றம் செய்யலாமா அல்லது இதுவே தெளிவு பண்ணலாமாங்கிற ஒரு குழப்ப உணர்வு சாதகம்தான் இருக்கே தவிர ஆனால் விஷயம் அப்படி இல்லை.
சரிங்க. சரிங்க சாமி.
அதனால் இந்த தொழிலையே உனக்கு நான் வளப்படுத்தி வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க.
வேற என்னடா வேணும் உனக்கு?
மனைவி மனைவியும் குழந்தையும் வந்து தனியாக இருக்கிறாங்க சாமி. ஒன்று சேரணுங்க சாமி.
இந்த மாதத்திலே நான் சேர்த்து தந்துடுறேன். இந்தா வெற்றி ஆயிருவேன். கோபம் இல்லாமல் குளிர்ந்த மனதோடு வாழ்வாய்.
சரிங்க சார்.
கருப்பசாமிக்கு திருப்பூர் பல்லடம் தறி விசைத்தறி வைத்திருப்பவர்கள் கால் ஒன்று வரலாம். ஆசை வச்ச ஆம்படனா அண்டியாலையித கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் சம்பந்தமான விஷயமாக மூணே முக்கால் ஆண்டுகள் மன வருத்தமும் குழப்பமும் நஷ்டமும் நடக்கும். இதில் கடன்பட்டு சில குழப்பங்களும் நடந்து கொண்டிருக்கும். ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றிய மன தயக்கம், தொழில் அமையாத வேதனை, இவை அனைத்தும் இந்த வீட்டுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு இருக்கா? ஒருவருடைய உடலில் அடிக்கடி வலியும் வேதனையும் தோன்றி கொண்டிருக்கும். காலன்னு சொல்லலாம். வாப்பா, இந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணி உன் கடனை நான் தீர்த்து தரேன். தொண்ணூறு நாள் அவகாசத்தில் மெல்ல மெல்ல நகர்ந்து உயர்வாய், வெற்றியாக்கி தரேன். இந்த பணத்தை கொண்டு உன் பட்டறையில் வை, ஜெயிச்சிருவப்பா. கருப்பசாமிக்கு உடல்நிலை சீராக வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? யாருக்கு உடல்நிலை தெரியல?
வீட்டில் அம்மாவுக்கு சம்சார் குழந்தை
என்ன செய்து?
ஒரு நாள் ரெண்டு வயசு ரெண்டு வருஷம் வைத்தியம் பார்த்துருக்காங்க.
பிள்ளையார் கேட்டு பிள்ளையார் கோயில் எங்கண்ணா இருக்கு?
பக்கத்தில் இருக்குது சாமி.
பிள்ளையார் இருக்காரு.
நம்ம தோட்ட தொட்டி பூமி ஒட்டி இருக்குது சார்.
ஆமாம்,
மாரியம்மன் கோயில் இருக்குது, காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அங்கேருந்து ஒன்று வருது, அது யாருன்னு நான் பார்க்கணும். அப்படியா? ரயில் போகக்கூடிய ரோடு எங்கிட்ட இருக்கு?
கிழக்கு இருக்குது சாமி.
சரி, கால் வந்துட்டோம். உன்னுடைய துணைவியாருக்கு ஏற்பட்டது இயற்கையான நோயா? கிளவுகர்மா இயற்கையான நோயா அல்லது வேற எதுவும் கோளாறால உருவானதா அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருந்து, அந்த எண்ணம் இருந்து மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, பூசாரி மந்திரதந்திரமான எல்லா தொழிலையும் பார்த்தாச்சு, ஆனால் எல்லாத்துலேயுமே தோத்து போயிட்டா அவள் எந்திக்கலையே சாமி, நான் என்ன செய்யுங்கிறது உன் கேள்வி.
இருக்குது எல்லாம் பார்த்தா சாமி.
கால் ஒன்று சொல்லலாம். ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துட்டு வா.
சரி சாமி.
அந்த தீர்த்தத்தில் நான் ஒரு ஜீவசக்தியை தாரேன், அதை கொண்டு போய் உன் மனைவி தலையில் விடு.
ம் சரி சாமி.
புனிதமாக எழுந்து என் கோயிலுக்கு நடந்து வருவான்.
சரி சாமி.
இந்தாடா, நடக்கும், வெற்றி உண்டு,
சாமி தலையர் பையனுக்கு தம்பி.
வெற்றியா நடக்கும், மங்களம் உண்டாகும்.
ஓகே.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா. ஆ, தாயும் மகனும். தாய் காத்த பிள்ளை என்று நீ காக்க வேண்டும் என்று என்னை காக்க வேண்டுகிறேன் முருகையா. என்னடா பேரு? மணிகண்டன் என்ற பேர் ராசிக்கு என்ன பலனப்பா? சில காலங்களுக்கு முன்னால் மனதை சிலரிடம் பறிகொடுத்து வேதனை அடைந்திருப்பான் என்பது பெயராகும். பழக்கத்தால் நட்பால நிறைய வேதனைப்பட்டு நொந்திருக்கிறேன். ஆண்பால் நட்பும் பெண்பால் நட்பாலும் பாதிக்கப்பட்டிருப்பாய். கால் வந்துட்டு வா. நீங்க உட்காருங்க தம்பி, கால் வந்துட்டு வா.
வரலாம். கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதுன்ன மாதிரி உன்னுடைய ஜாதகத்தை நான் போய் பார்த்தேன். ரெண்டரை வருஷத்துக்கு நீ படுக்கலையில் இருக்கணும். உயிர்கண்டத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை சந்திக்க வேண்டும் என்பது கிரகத்தினுடைய விதி. புரியுதா? கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு, கிட்னி சம்பந்தமான இடங்கள் பாதிக்கப்படக்கூடிய விதி அமைப்புடைய பிறப்பு நீ. இந்த நிலைகள் வராமல் தடுக்க முடியுமா, அதில் எதுவும் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிற மனநிலைகளோடு நீ என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. காப்பாற்றிடலாமா கருசாமி? ஆ ஓகே வா. பிளட்டெல்லாம் போய் டெஸ்ட்டுக்கு கொடுத்தியாடா? என்ன சொன்னாங்க?
எனக்கு
ஆ கொடுத்தியா கொடுக்கலையா?
பிளட் டெஸ்ட்லாம் கொடுத்தேன் சார்.
என்ன சொன்னாங்க உனக்கு?
இந்த ரீசன் சொல்லலை, பார்த்துட்டு நான் ரீசன் நானும் பார்க்கல,
புரியல.
எதுவும் பார்க்கல. நானும் போயிட்டு பிளட் டெஸ்ட் தான் கொடுத்தேன்.
கொடு ரிசல்ட் நீ போய் வாங்கலையா?
ஆமாம், வாங்க.
நீ வாங்கியிருக்க அப்படின்னு எனக்கு தெரியுது. அதை சொல்ல மாட்டுக்கங்கிறது நீ உனக்கு மட்டும் தெரிந்த உண்மை. கால் வந்துட்டு வா. வா. இந்தா மகனே, உயிர் போகாது. மெல்ல மெல்ல உன் உடலை சீர்திருத்தி வெற்றியாக்கி தரேன். தியானம் பண்ண ஆரம்பிச்சு கண்ணையிலிருந்து போயிட்டு வா. ஒழுங்கா இல்லைம்மா, நல்லா இருமா. போலீஸ் விசாரணை கேஸ் எதுவும் வந்துச்சாடா?
ஆமாம், அப்பா விஷயம்.
என்ன விஷயத்துக்கு நீ போன?
கடன் தரேன், அப்பா கடன்.
கண்ணை மூடு. இந்தா கடனை தீர்த்து தரேன், புண்ணியமாக்கி தரேன், ஆனந்தமாக வாய்ப்பு சென்று வா. ராம்நாட்டு பகுதி கால் வந்துட்டு வாப்பா. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடாம் கற்றவர். நல்ல காலில் விடலையே, இவ்வளோ இன்னும் யாரையும் ஏமாற்ற முடியாது.
கடன்பட்டார் நெஞ்சை போல கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். ராவணனை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன வேணும் உனக்கு?
பிரச்சனை இருக்கு. பையனுக்கு வேலை கிடைக்குதுன்னு சொன்னீங்க,
உன் பையனுக்கு வேலை நிச்சயம் உறுதியாயிடுது.
ஒரு மார்க்கில் போச்சுயா.
ஆமாம், யாரையும் அவனை அசைக்க முடியாது. அது சம்மந்தமாக பணம் செலவழிக்கவும் கூடாது. போஸ்டிங் நிச்சயம். அதே மாதிரி வீட்டுக்குள்ள வாக்குவாதமும் மன வேதனைகளும் கூடிக்கிட்டு இருக்கும். சண்டை போட்டாச்சுன்னா நீ தனிமரம் ஆயிடுவ. என் சொல்ல கேட்டு அமைதியாக இருந்தால் ஒரு கூட்டு கிளியாக உங்களை மலர வைப்பேன். கொஞ்சம் பொறுத்து பெருமையோடு இருந்துக்கா. கால் வந்துட்டு வா. வரலாம்.
கடன் கொஞ்சம் இருக்கியா?
கடனை தீர்த்து தரம்பா. இந்தா பணம் தந்தாச்சு, சந்தோஷம். கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி.
மதுரை பக்கம் மதுரை
நீங்க மதுரைக்கு எப்ப போறீங்க? அதான பார்த்தேன். மதுரை டு லண்டன் மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால என் குருநாதர் உத்தரவிட்டு நீ லண்டனுக்கு போனவன். ஆனா ஜெகஜோதியா கோடி பணங்களை சம்பாத்தியம் செய்து ஆனந்தமா வாழ்ந்துட்டு ஒரே ஒரு நட்பு தகா தகராறுல உள்ளத்தை வேதனைப்படுத்தி இப்போ உன்னுடைய தொழிலும் நஷ்டம், உன் பணமும் நஷ்டம், வேதனை ஆயிடுது. உண்மையாலேடா? கால் வந்துட்டு வா. கூடா நட்பு கேடாய் முடியும். இப்போ உனக்கு வெற்றி மாலை கொடுக்கும்படி உத்தரவு. வெற்றி மாலை கொண்டாடா கருப்பசாமிக்கு. உன் கடனை தீர்த்து தாரேன். இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இன்னும் பதினஞ்சு பெர்சன்டேஜ் பணம் வர வேண்டி இருக்கு. அந்த பணத்தையும் வர வச்சு தாரேன். இந்தா கருப்பசாமிக்கு இந்த பல கோடி பெற்று வருவாய்.
புளியரை கருப்பசாமிக்கு அரோகரா.
ஹீரோ.
இன்னும் ரெண்டு தொழிலும் ஆரம்பிப்பாய்.
ஆமாம் சாமி, ஒரு கடன் பிரச்சனைக்கு ஹீரோ மில்லியன் எடுத்தாங்களே சாமி. ஹீரோ மில்லியன் விட்டு எடுத்தாங்களே கடன் பிரச்சனை.
என்ன இருக்காங்க?
Hero million.
இந்தா ஜெயிச்சு வருவ. அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, சென்று வா.
சாமி சாமி எத்தனை நாளில் முடியும்?
அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது.
சரி சார்,
ஜெயிச்சுட்டு உடனே அதெல்லாம் அடைச்சி என்னை பார்க்க ஓடி வந்துடுவாடா. போடா.
thank you sir.
இல்லை சாப்பிடாம போனால் உன்னை சும்மா விட மாட்டேன். எஸ். கருப்பசாமிக்கு மதுரை பிள்ளையை பற்றி கேட்டிருந்தது யாரு? வாப்பா, என்னண்ணா பிள்ளை? என்ன பிள்ளை? யார் வாரா? நான் வரேன். கருப்பசாமி இருக்கனாங்க. கால் வந்துட்டு வா.
என்ன செய்யணும் பிள்ளைக்கு? இந்த டியூன் என்னது? நெஞ்சமே உனக்குத்தான், நெஞ்சமே உனக்குத்தான், இதான் பாட்டு. கால் வந்துட்டு வா. என்ன சத்தம் போட்டுக்கிட்டாலே இது ஏன் நீங்களாம் சும்மா இருக்க மாட்டீங்களா? அது வராது, கழிச்சு விடுறா, உனக்கு அது தேவையில்லை. கால் வந்துட்டு வா போ. ஏழு நிலவரு. வேற என்னப்பா வேணும் உனக்கு சந்தோஷத்துக்கு? இந்தா, மெல்ல மெல்ல மனம் தேறுவாய். நினைக்கிற செல்வத்தை தந்து உன்னை சந்தோஷமாக்குறேன் போ. கருப்பசாமிக்கு அப்படியா? வீடு நிலம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரும் உண்டா மதுரையில்? அஞ்சிலே ஒன்றை பெற்றார், அஞ்சிலே ஒன்றை தாவி. ஆஞ்சநேயர் எங்கப்பா இருக்காரு?
நல்லா இருக்கும்.
கும்பிட போவியா? கால் வந்துட்டு வா. அஞ்சிலே ஒன்றால் பெற்றான் வாயு. அஞ்சிலே ஒன்றை தாவினான் எதை? நீரை, கடலை. அஞ்சிலே ஒன்றை வைத்தான் தீய, எங்க? லங்கையில். அப்ப சொன்னா எவன் கேட்கான்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஒரு பாட்டுக்குள்ள அத்தனை விளக்கம் இருக்கு. ஏய், என்னென்ன வேணும்?
சாமி, எங்கள் வீட்டில் குலசாமி யாருக்குமே வரமாட்டேங்குது சாமி.
நான் வீடு நிலம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தேன்னு சொன்னேன்.
நில சம்மந்தமும் இருக்குது சாமி. நிலம் ஒன்று வாங்கி கடலில் கிடக்குது சாமி.
அந்த கடனை தீர்த்து தாரேன். இப்போ குலசாமி வந்து உனக்கு என்னடா செய்யணும்?
சரி சார். எங்கள் வாரிசில் யாருக்குமே வரமாட்டேங்குது சாமி.
என்ன சாமி?
காலியாக இருக்கு. யாருக்கா ஒரு ஆளுக்கு வரணும்ல, யாருக்குமே வர மாட்டேங்குது.
அப்படியா? கண்ணை மூடு, அடித்து பார்ப்போம். ம் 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 டங் டங் டங். குடங்கடிச்சு பார்த்தீங்களா?
இல்லை சார்,
குடங்கடிச்சு இறக்கி பார்த்தீங்களா?
இல்லை சாமி, இன்னும் பார்க்கணும் பார்க்கணும்.
பார்க்கல. கருப்புசாமி, அந்த சாமி வருமா? உன் சாமி பேரை மூணு தரம் சொல்லு.
மதுரை வீரன், மதுரை வீரன், மதுரை வீரன்.
இன்னொரு தரம், இன்னொரு தரம். கால் வந்துட்டு வா. இங்கே வச்சு இங்கே எடுத்தால் சரியாயிருமா? ஓகே வா. நேரம் இங்கிருந்து சாப்பாடை முடிச்சுட்டு ஊருக்கு போய் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் இந்த கனியை மதுரை வர சன்னிதானத்தில் கொடுத்துரு.
ம் ம் ம்
அங்கேருந்து விபூதி எடுத்து வீட்டுக்கு போ. இந்த கனியோடு சேர்த்து அந்த விபூதியை வச்சுக்கா. வார வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி அந்த விபூதியை கொண்டு என்கிட்ட வா.
ம்
உன் சாமியை இறக்கி தாரேன், தடையை நீக்கி தாரேன்.
நல்லது.
வெற்றி அடை. போ.
கனி மாத்திராங்க கனி.
கருப்பசாமிக்கு கனியை மாத்திரம் மாற்றி போகிறோம். அடுத்து வருது வருமா? நீங்கள் அப்படியா? அப்படியா? One two three four five six seven. சாமி என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இல்லை சாமி, நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். யாருப்பா அது? என்ன பிள்ளை
பொம்பளை கேட்போம் ரெண்டுமே.
கல்யாணம் முடிச்சாச்சா? கால் வந்துட்டு வாங்க. மனிதனா இன்னொருத்தர் கால் வந்துட்டு வரலாம். வண்டி வாங்கலாம்.
தூங்காங்கண்ணே நிறைய சாப்பிட்டு
இல்லை தூங்க. ஐயோப்பா எரிஞ்சிடக்கூடாது. பிறந்த இடம் தேடி வளர்ந்த இளம் தென்றலே பெருமையுடன் வருக. சம்பந்தம் கலந்த சில இடங்களுடைய மன வருத்தங்கள் நம் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அதுல மாந்திரிகத்தால் சில செயல்கள் நடந்திருக்கலாமா என்ற அபிப்பிராய பேதமும் நம் உள்ளத்திலே ஓடுகிறது. கால் ஒன்று மாந்திரிகம் நடக்கவில்லை, மனநிலைகள் சரியில்லை. அந்த மனதை சரியாக்கி எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வச்சா போதுமா?
சரிங்க.
வேற என்ன வேணும்?
பேருங்க ரெண்டு பேருமே சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க. தாய் தாப்பி கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ஒருத்தன் வந்து சொன்னபடி கேட்டு வாழ வச்சு தரேன், இன்னொருத்தனுக்கு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்கு. ஆனா ஒண்ணு, சம்பந்தங்கிறத வீட்டில் ஒரு கிழடு ஒன்று சாய். அவங்களுடைய விதி அமைப்பு அப்படி. யாராலையும் இல்லை. யூடியூப்ல கட் பண்ணிடு போடு. மதுரை குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க, வயிற்றில் குழந்தை யாருக்கு இருக்கு? குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் வாங்க. யாருக்குக்கா? என்ன இவளுக்கு?
இங்க எங்க வந்து கும்பிடணும்?
சாமி முதல்ல கும்பிட்டு வா நீ. மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும். நீ கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுக்க கொடுத்து ஒத்துருக்கோம். என்ன வேணும் உனக்கு?
சிவன் சக்தி நாகமா கண்ணுக்குள்ள இருக்கிறாங்க.
பக்கத்துல வா.
கண்ணுக்குள்ள சக்தி நாகமா கண்ணு
சிவன், சக்தி, நாகதேவதை மூன்றும் அடிக்கடி வந்து தெரியுது.
இருக்கிறாங்க கண்ணுக்குள்ள. அவங்க வந்து
அது யாரு சொன்னது உனக்கு இருக்கிறாங்கன்னு?
அவங்களே வந்து சொன்னாங்க. நெற்றிக்கண்ணில் சிவனே சொல்லிட்டு போனாங்க. நாற்பத்தெட்டு நாள் பூஜையில இருந்தேன்.
அப்படியா? நிமிந்து உட்கார்.
அம்மாவோட கண்ணு ஃபுல்லாக நெத்தியில ஃபுல்லாக சக்தி அம்மாவோட கண் இருக்கு. அவங்களுடைய அவதாரம் சொன்னாங்க.
வேற ஒன்னே வா.
விஷ்ணுவோட ஏழாவது சக்கரத்தில் இருக்கிற ஃபுல்லாக ஒரு மூணு மாதம் புரட்டாசி மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
எவ்வளோ நாளாக இது நடக்கு?
புரட்டாசி ஐ
கண்ண மூடி உட்கார். அது உண்மையா இல்லையான்னு நான் பார்க்கட்டும்.
நீங்க தள்ளி பாருங்கம்மா, தொடாம இருங்க.
இப்போ உட்காருமா. உன் பேர் என்னம்மா? நேரம் ஆக்கலைன்னா அடுத்தவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. தேவையில்லாமலாம் வேலை பண்ணக்கூடாது.
ரம்யா.
ரம்யா. புருஷன் பேர்?
அவசரம்.
எவ்வளோ நாளாக விட்டு விட்டு உன்னை விட்டு போயிட்டாரு?
வீட்டு விட்டுலாம் போகல, இங்கே தான் இருக்கேன். என் கூட தான்.
உன் கூட சேர்ந்து வாழலை.
இல்லை, நான் தான் வேணாம். என்னை ஒரு தடவை விளக்கமாத்த கொண்டு அடிச்சனால அப்போ நாகம் இருந்துச்சு. ஆத்தா சொல்லுச்சு,
அந்த நாக சக்தியை இறக்கியாச்சு.
அது வந்து நீ அவன் கூட இருக்கக்கூடாது, அவன் மன்னிப்பு கேட்கணும், மண்டிட்டு மன்னி கேக்.
அவன் மன்னிப்பு கேட்கவே மாட்டான். நான் சொல்ல நீ கேளு முதல்ல. அவன் மன்னிப்பு கேட்க மாட்டான். உன்னிடம் இருக்கக்கூடியது அது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு மாயை மயக்க சக்தி. அதை நீ சாமின்னு நினச்சிக்கிட்டு உன் வீட்டுக்காரனோட சந்தோஷமாக நீ வாழாமல் இருந்தனா பாவம் பிடிச்சி அலைஞ்சிருவேன். புரியுதா உனக்கு? அந்த சக்தியை இப்போ இறக்கியாச்சு. இது வந்து வெறும் உணர்ச்சி, ஒரு ஆங்காரம். எந்த தெய்வமும் குடும்பத்தோடு வாழக்கூடாதுன்னு சொல்லதே இல்லை. கற்பனை பண்ணிக்கிட்டது மகா குற்றம். அதனால் உன் மனதை இப்பொழுது இருந்து நிலைப்படுத்துவாய். வா அருகே. எல்லாரும் கருப்பசாமியை கூப்பிடுங்க. நீ மட்டும் என்னையே கவனிக்கணும். உள்ளத்துக்குள்ளேயே கருப்பசாமின்னு சொல்லிக்கா. இந்தா வீடு வந்தோடனே ரெண்டு பேரும் என்னைய தேடி வாரீங்க. ஆனந்தமாக இருப்பாய், வெற்றி உண்டு, சந்தோஷமா. பதினெட்டு நாளில் வெற்றி அடைஞ்சுவா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? என்ன தொழில்? வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா? என்ன வியாபாரம்பா? வரலாம் வரலாம். சடவரித்த வீர காளி எங்கிருக்கிறான்னு கேளு. காளியம்மா எங்க இருக்கா?
நம்ம ஊரில் கம்மாகரை ஓரம்.
இருக்காளா? எந்த ஊர் உங்களுக்கு?
நம்மளுக்கு வந்து திருவண்ணாமலை நேட்டிவ் பிளேஸு.
ஆ,
மதுரையில் நான் கடை வச்சுக்கிட்டு வரேன்.
மதுரையில் தான் எட்டு வருஷம்
மதுரையில் வந்து எவ்வளோ காலம் ஆச்சு?
எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
எட்டு வருஷம்.
இங்கேயே குடியேறிட்டீங்களா?
அங்கே பிரச்சனை
அங்கே அங்கே ஆதார் கார்டெலாம் எங்கே வச்சுருக்கீங்க?
இங்கே நான் மாற்றிட்டேன்.
இங்கே மாற்றிட்டீங்க. நீங்களும்?
ம்.
நாங்கள் மாற்றல.
நீங்கள் மாற்றலை.
அதை போய் இவங்ககிட்டே வந்து
இவர் யார்? பையன். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் வந்து இருந்த உடனேயே பாலமுனி என்று ஒரு முனீஸ்வர சாமி வருகிறார். அங்கே உண்டாம். கன்னிமாரம்மன் என்று ஒரு ஏழு சப்த கன்னி வருகிறார்களே, உண்டுமாம்? வாங்கோ வாங்கோ. உட்கார முடியுமாயா? பின்ன என்ன நிற்கிறிய? உன் எல்லைக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால பணத்தாலும் நிலத்தாலும் பகை ஏற்பட்டு வெட்டுக்குத்துகள் நடந்து போலீஸ் விசாரணை வரக்கூடிய சூழல்களெல்லாம் நடந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தடுமாறி வந்த மக்கள் நீங்கள். காலம் சொல்லலாம்.
இப்பவும் நீங்கள் கடன்பட்டு மனவேதனை அடைந்து துயரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் தொழிலை நல்லாக்கி கடன் படாமல் காப்பாற்றி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் பொண்டாட்டி வந்து என் ஒய்ஃபு.
பொண்டாட்டி சேர்ந்து வாங்கி.
மூணே கால் மாதங்களுக்கு பிறகுதான் வந்து சேருவான். பொறுமையாக இரு, வெற்றி உண்டு.
சரி
பிறகு என்னைய பார்த்துட்டு போ. ஏன் எதுக்குங்கிற விளக்கத்தை பின்னால் பேசலாம்.
சரி, எங்கள் பாகம் பாகம்லாம் தீராது.
புரியல?
பாகம் நிலம் பாகம்லாம் தீராது. அதனால தான்.
இப்போதைக்கு தீராது ஐயா, ஆறு வருஷத்துக்கு டைம் இல்லை. பொறுமையாக இரு, பார்த்து போங்க. கர்மசாமிக்கு நல்லா கேட்கலாம். சாமி வாக்கு சொன்னால் ஒரே வாக்கு தானே. எங்கே இருக்கான்னு கேளு, அதுக்கு பிறகு பேசு. அது என்ன வரலாம் ஐயா, வாங்க. உங்கள் துணைவியார் எங்கே இருக்கிறாங்க ஐயா?
ஒன்றா
சரி, என்ன அவங்களுக்கு பிரச்சனை?
இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் பொண்ணு.
அப்படியா? உங்கள் மனைவிட்ட நீங்கள் சம்மதம் ஒழுங்காக கேட்டிங்களா பிள்ளையுடைய கல்யாணத்தை பற்றி?
அதெல்லாம் கேட்டுட்டு பிள்ளைங்க தான் மாட்டிக்கிது. இருபத்தாறு வயசு ஆச்சு, வெளியூரில்.
ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்கள் பொண்ணுக்கு பின்னால் போகக்கூடிய குணம் உங்களுடைய மனைவிக்கு இருக்குது. அந்த பெண்ணுடைய மனதை நான் பக்குவப்படுத்தி தந்தாலும் அந்த வருத்தத்துக்காக உங்களை சாடிவிடக்கூடாது என்பதற்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். கால் ஒன்று சொல்லலாம். இந்தா ஆறு மாதங்களுக்குள்ள மங்களகரமான காரியம் தோன்றக்கூடிய பாக்கியத்தை தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வரக்கூடிய புதன்கிழமை என்னை வந்து பாரு. இந்தாப்பா, காசு பணத்தோடு நல்லா இரு.